Skandha Guru நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம 2026க்கான புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் இவ்வளோ நாள் எனக்கு என்ன நடந்துமே எந்த பயிற்சிகள் வந்துமே பலன் கிடைக்கல, எத்தனையோ பேர் வந்து அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுங்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து குருவோடைய பயிற்சி நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனால் யோகமே வரலை அப்படின்னு சொல்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கா அப்படிங்கிறத இதில் தெரிந்து கொள்ள போகிறீர்கள். சரி, எனக்கு வந்து இப்போ எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது, ஆனால் பரிபூர்ணமாக எனக்கு வந்து சேரலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதாவது வியாபாரம் நல்லா போகுது சார், அதுலேருந்து காசு எடுத்து வைக்க முடியல, எனக்கு வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு முடியல, அதுக்கு முன்னாடியே செலவாயிடுது அப்படின்னு சொல்பவர்களும் இருக்காங்க. ஸோ உங்கள் ஒவ்வொரு ராசியினருக்குமே எதது நல்லது இந்த 2026 நீங்கள் எதிர்பார்க்கலாம், எந்தெந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக உங்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த பயிற்சி காலங்கள் தவிர்த்தும் எல்லா காலங்கள்லையும் எனக்கு சக்சஸ் வேணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு ஒரு இலவச எண் கணித பொது பலன்கள், நன்றாக கேட்டுக்கோங்க, நியூமராலஜி ரிலேட்டடான இலவச பொது பலன்கள் நான் தருவதாக இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம Skandha Guru சேனலை Subscribe பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் அனுப்பணும். அப்படி அனுப்பும் பொழுது உங்களுடைய லைஃப் லாங்குக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட குறிப்புகளை நான் தருவேன். அதில் உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா இல்லையா, அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், என்ன செய்தால் லைஃப் லாங்குக்கும் நீங்கள் சக்ஸஸ் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவல்கள்லாம் சொல்லுவேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அல்லது நான் சொல்வது எல்லாமே உங்களுக்கு சரியாக இருந்துச்சுன்னா என்னுடைய முழுமையான பெய்டு கன்சல்டேஷன் நீங்கள் அப்போ எடுத்துக்கலாம். ஸோ இந்த பகுதிக்குள்ளார போகலாம், இது முழுமையாக பாருங்கள். இதன் இறுதியிலையும் நிறைய தகவல்கள் சொல்வதாக இருக்கேன், பார்த்து பயன்பெறுங்கள். மகர ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெற்றிகரமான ஒரு நல்ல ஆண்டு. ஏழரை சனி முழுமையாக முடிந்து விட்டது. என்ன சார், மகர ராசிக்கான அதிபதியே சனி தானே, அப்போ அவரு எங்க வீட்டையே பாதிப்பாரா, பாதிச்சிட்டு இருந்தாரா அப்படின்னு கேட்டால், சனி வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். அவர் வந்து இப்போ அந்த காலத்தில் சொல்லணும்னா தங்கப்பதக்கம் சிவாஜி மாதிரி, இந்த காலத்தில் சொல்லணும்னா ஜெயிலர் ரஜினிகாந்த் மாதிரி. அது தன்னுடைய மகனாகவே இருந்தாலும் அவங்க எப்படி தண்டனை தருவாங்களோ அந்த மாதிரி தான் சனி தன்னுடைய வீடாகவே இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம உங்களுக்கு சிரமங்களை கொடுத்திருப்பார் உங்களுடைய கர்மவினையை சார்ந்து.
ஆனால் இப்போ அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது முழுமையாக விலகிவிட்ட காரணத்தினால் சனி அதோட முயற்சி ஸ்தானத்தில் வேற இருக்கார், மூன்றாம் வீட்டில் வேற இருக்கார். உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றிகளை கண்டிப்பாக கண்டடைய முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இவ்வளோ நாள் உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைக்காத வெற்றிகள்ங்கிறது இப்போ கிடைக்கும். இவ்வளோ நாள் நான் வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் சார், ஒன்றுமே நடக்கல, ஆனால் இப்போ பார்த்தா கடகடன்னு நடக்குது அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அடுத்த ஒரு பெரிய ஒரு வருட கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தா குரு கேந்திர உங்களுக்கான திரிகோணஸ்தானமான ஏழாம் வீட்டின் மீது கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடமாகவும் அதை பார்க்கணும். அந்த ஏழாம் வீட்டில் வந்து குரு வந்து அமர்கிறார். ஏழாம் வீடுங்கிறது என்னது? Partnerships, not only for life partner, business partner also. So உங்களுடைய தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யக்கூடிய மனிதர்களுடைய கூட்டுறவு உங்களுக்கு கிடைக்கும். யாரேனும் திருமணமாகாமல் உங்களுடைய திருமண யோகம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, வாங்க ஒரு மன வாழ்க்கைக்குள்ளார என்ட்ராக முடியாத வகையில் நீங்கள் இருந்திருக்கீங்கன்னா இப்போ அது எல்லாமே விலகி, அந்த தடைகள் எல்லாமே விலகி நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கைங்கிறது, மனமகிழ்ச்சி தரக்கூடிய வாழ்க்கைங்கிறதை குரு வந்து அமைத்து தரப்போகிறார். அதான் குருபலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. குருபலம் வந்து விட்டது 2026 மகர ராசிக்கு. இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட வேதனைகளுக்கு மருந்திடுவதாக இந்த 2026 அமையப்போகிறது. நீங்கள் உங்களுடைய வேலையில் கண்ணுங்கருத்துமாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத காலகட்டமாக இருக்கும். இதுக்கு முன்னாடியே எல்லா அவஸ்தையும் பட்டாச்சு, எல்லா சின்ன சின்ன சந்துகள் பொந்துகள்லையும் கூட்டு போய் உங்களை அடித்து தள்ளிட்டாங்க. சனி உங்களுடைய வீட்டின் அதிபதியாக அடித்து தள்ளிட்டார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து காயங்களும் மறைந்து ஒரு வெற்றிகரமாக ஜெயஸ்தானத்தை நோக்கி உங்கள் லைஃப் வந்து போக போகுது. அதனால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஆண்டாகவே இந்த 2026 உங்களுக்கு அமைகிறது. முடிந்தால் நீங்கள் ஒரு முறை ஸ்ரீ காளஹஸ்தின்னு சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்கோ, அப்படி இல்லைன்னா திருநள்ளாறுக்கே கூட நீங்கள் சென்று வரலாம். கும்பராசிக்கு இந்த 2026 என்ன விதமான நல்ல பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கும் அதிபதி சனி தான். ஏழரை சனி உங்களுக்கு முடியலை, நல்லா கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏழரை சனி மழை விட்டும் தூவானம் விடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? சனி வந்து இறுதி பகுதியில் இருக்கார், வால் பகுதியில் இன்னும் முடியல, முழுசா முடியல. சனியுடைய வால் இன்னும் உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது, அவருடைய நிழல் இன்னும் இந்த உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. உங்களுடைய வீட்டின் அதிபதியாகவே சனி இருந்தாலும், நான் ஏற்கனவே மகரத்துக்கு சொன்னதுதான் உங்களுக்கும் சொல்கிறேன், அவர் தான் வந்து அவர் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். அவர் வந்து எந்த வீடுன்னெலாம் பார்க்க மாட்டார். பாரபட்சம் பார்க்காத நீதி வழங்கக்கூடிய ஒரு நீதிமான் தான் சனி பகவான். அவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு பிரேக், அந்த ரெஸ்ட்ரிக்ஷனுங்கிறது விலகி கொஞ்சம் கொஞ்சமாக நன்மைகளை பெருக்கி கொள்ள சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாகவும் இது இருக்குது. சின்ன காய்ச்சல் தானே, கோல்டு தானே, ஒரு 3 நாளில் சரியாக போயிடும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த காலத்தில் சாதாரணமான கோல்டுன்னு ஒரு கோல்டே கிடையாது. சாதாரண ஜலதோஷங்கிறதே ஒன்று கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இந்த H1B visa மாதிரி B type 1, 2, அதே மாதிரி என்னென்னமோ ஒரு நேமெல்லாம் வச்சுட்டாங்க. ஸோ அது மாதிரியெல்லாம் வந்து புதுசு புதுசாக வியாதிகள் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு சிறு காய்ச்சல், சளி, தும்மலாக இருந்தாலும் மருத்துவர்களிடம் ஆலோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வாழ்கிறீர்கள்ங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய மனவேதனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தான் போகிறது, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. முழுமையாக சனி விலகுவதற்கு இன்னும் சிறிது காலம் ஆகும். அவர் போகும்போது பெரிய நன்மைகளை உங்களுக்கு செய்துவிட்டு போகவே போகிறார். மணி ஃப்ளோவுக்கு வந்து எந்த குறையும் இருக்காது. ஏதேனும் ஒரு வகையில் அந்த காசு பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே வருவார் சனி பகவான். இன்னொரு பக்கம் பார்த்தா குருவை பொறுத்த அளவுக்கு 6ஆம் வீட்டில் நிற்கிறார். இந்த 6ஆம் வீடு அப்படிங்கிறது பெரிய ஒரு நல்ல ஸ்தானம் இல்லைன்னாலுமே கூட குரு வந்து யாரு? குரு வந்து முழு சுபகிரகம். அதுவும் சனிக்கு வந்து அவர் நல்லதே செய்வார். அவர் வந்து கெடுதல் செய்யக்கூடிய கிரகமே கிடையாது. உங்களுக்கு பழைய கடன்கள் வந்து அதிக வட்டிக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன்களை எல்லாம் நீங்கள் அடைப்பீர்கள். உங்களுக்கு பெரிய உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். உங்களுக்கு பெரிய அளவுக்கு நட்பு வட்டாரத்திலிருந்து உதவிக்கரங்கள் நீட்டப்படும். ஜாப் உயர்வு, உத்தியோக உயர்வு கூட வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் பேரில் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய மனிதர்களுடைய ஒரு இன்ட்ரோடக்ஷன் கிடைச்சி அவங்க மூலமாக ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து குவியும். ஸோ இதற்கு தகுந்த உழைப்பை நீங்கள் கொட்டினீர்கள் என்றால் யார் ஏழரை சனி அது இதுன்னு சொன்னாலும் அதை காது கொடுத்து வாங்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பாதையில் போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த 2026 உங்களுக்கான ஒரு நல்ல ஃபவுண்டேஷனாக அமையும். அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் நீங்கள் பெரிய சாதனைகள் படைக்க போறீங்க. அதற்கான ஒரு நல்ல ஃபவுண்டேஷனாக இந்த 2026 அமைய போகிறது. மீன ராசிக்கு இந்த 2026 என்ன விதமான நல்ல பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, பயமுறுத்தியிருப்பாங்க, ஏழரை சனி துவங்கிருச்சு, ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான்.
உங்களை நிறைய கடன் வாங்க வைக்கும், நிறைய அலைய வைக்கும், அலைச்சல் திருச்சல்கள் அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும், மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது இருக்கும். என்ன சார் இவ்வளோ நாளும் நல்லது நடக்கலை, இனிமேலும் நடக்காதுங்கிற மாதிரி சொல்கிறீங்களே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா பயப்பட வேண்டாம். உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியே பஞ்சமஸ்தானத்தில் வருகிறார், 5ஆம் வீட்டிற்கு வருகிறார். அவரு உங்களுக்கான மருந்தை தருவார். எப்போதுமே நீங்கள் வந்து பாலைவனத்திலேயே நடந்து போயிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்க மாட்டார். அப்பப்போ கோடை மலை மாதிரி ஒரு அடைமழையும் உங்களுக்கு தரவே காத்திருக்கிறார் 2026. அப்படி தரது வந்து உங்களுக்கு பேலன்ஸ்டாக அமையும். இந்த ஏழரை சனி உருவாக்கக்கூடிய தாக்கங்களில் இருந்து உங்களை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொள்ள, அந்த பிரீத் ஏர்னு சொல்லுவாங்க, கொஞ்சமாச்சும் நீங்கள் வந்து ஒரு மூர்ச்சையாகி விடாமல் நல்லா மூச்சை இழுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் குரு வந்து உங்களுக்கு வழங்க போகிறார் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் தவிர்க்காமல் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வியாழக்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய ஷீரடி சாய்பாபா போன்ற மகான் ராகவேந்திரருடைய ஆலயங்கள் எங்கிருந்தாலும் அங்கு நீங்கள் சென்று வர வேண்டும். அப்படி நீங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனியின் தாக்கங்கள் அப்படிங்கிறது மிகுதியாக குறையும். உங்களுக்கு வந்து பெரிய கடன் சிக்கல்கள் உருவாகி விடாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு எதிர்பாராத ஒரு செலவு, ஒரு 60,000 பணம் தேவைப்படுது, யார்கிட்ட போய் கேட்டாலும் பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பாபா கோயிலுக்கோ அல்லது ஒரு மகான் ராகவேந்திர கோயிலுக்கோ நீங்கள் ஒரு வியாழக்கிழமையில் போய் மனமுருக வேண்டி கொண்டு வந்தீர்கள் என்றால் இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவின் அருளால் ஒரு மிராக்கிள் நடக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, நம்ம ஒரு டெட் எண்டில் இருக்கோம், சனி கொண்டு போய் நிறுத்திட்டார், ஒரு வேலையை காமிச்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது எங்கேருந்தோ ஒரு உதவிக்கரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். உங்களுக்கான ஒரு உங்களுடைய அபயக்குரலை கேட்டு இறைவனை இறங்கி வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயங்கிறது நடக்கும். அது அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த 2026. அதனால் ஏழரை சனியை பார்த்து பயப்படாதீங்க. ஒரு பக்கம் வந்து ரொம்ப பொலைட்டாக இருங்க, அதிகப்படியான வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள், அதிகப்படியான செலவினங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இறைவனிடம் அடிக்கடி வியாழக்கிழமைகளில் சென்று வாருங்கள். அது இறைவனுடைய ஸ்தலமாக இல்லாமல் குருவுடைய ஸ்தலமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தால் நீங்கள் வந்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணணுங்கிறது கிடையாது. வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் திருச்செந்தூருக்கும் ஒரு முறை சென்று வரலாம். இந்த 2026 உங்களுக்கு பெரிய சேதாரங்களை உருவாக்காமல் உங்களை ஓரளவுக்காச்சும் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாகவே அமையும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது புத்தாண்டுக்கான கிரக பலன்கள். இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது மாதிரி கிரக சுழற்சி அப்படிங்கிறது எப்போதுமே நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதை நம்ம கைகளால் பிடிச்சி நிறுத்த முடியாது. எனக்கு சாதகமாக மட்டும்தான் நீ சுற்றணும் அப்படின்னு கிரகங்கள்கிட்ட நம்மளால் கேட்க முடியாது. நிறைய நேரங்களில் சாதகங்களாக இருக்கும், நிறைய நேரங்களில் பாதகங்களாக இருக்கும். ஆனால் மனிதனுக்கு எப்போதுமே வெற்றிங்கிறது தேவைப்படுது, பணம் காசுங்கிறது தேவைப்படுது. இன்னைக்கு வாழ்க்கையில் ஜெயித்த எத்தனையோ பெரிய பிரபலங்கள் அவங்களுடைய இயற்பெயர் வேற ஒன்றாக இருந்தப்ப அவங்களுடைய திறமைக்கேற்ற வாய்ப்பு கிடைக்காம சிரமப்பட்டவர்கள் தான். இன்னைக்கு 2 ஆஸ்காரை அப்படி உயரமாக தூக்கி பிடித்து பெருமிதமாக நிற்கக்கூடிய நம்ம தமிழகத்தின் பெருமை திரு ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் திலீப் அப்படின்னு இருந்தப்ப அவருக்கு அவருடைய திறமைக்கான அங்கீகாரம் கூட கிடைக்கல. ஆனால் ஏ.ஆர். ரஹ்மான் மாறினதற்கு பிறகு பெரிய அங்கீகாரமாக கிடைத்தது. வெறும் ராசாவாக இருந்த வரைக்கும் கிடைக்காத வாய்ப்பு இளையராஜா என்று மாறிய பிறகு இசை ஞானியாக்கியது, உலகம் போற்றக்கூடிய ஒரு இசையமைப்பாளராக்கியது. அதுபோல உங்கள் ஒவ்வொருவருக்குமே உங்களுடைய வாழ்க்கை இந்த 2026 ஒரு திருப்பு முனையாக ஆவதற்கான ஒரு வழியை இந்த காணொளி மூலம் குரு உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஸ்கந்த குருவே உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒளியேற்றுவதற்காக ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காருன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த எண்கணித ரீதியான பெயர் திருத்தம், பெயரை முழுசா மாற்றணுங்கிறது கிடையாது. பெயர் திருத்தத்திற்கான வாய்ப்பே உங்களுடைய விதி வழிவிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கான இலவச எண்கணித பொது பலன்கள் நான் அனுப்புவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர், யாரேனும் உங்களுக்கு வியாபாரம் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையும் நீங்கள் அனுப்பலாம். குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தீங்கன்னா குழந்தையுடைய பெயரையுமே நீங்கள் அனுப்பலாம். இந்த தகவல்களை வைத்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த பெயர் பொருந்திருக்கா இல்லையா, உங்களுடைய பிறந்த தேதி அமைப்பு என்ன விதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு பொருந்தி போயிருந்தால் மட்டும் நான் சொல்வதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அடுத்த பெயர் திருத்தத்திற்கான முழுமையான பலன்களுக்கான கன்சல்டேஷன் ப்ராசஸ்க்குள்ளார நீங்கள் போகலாம். இது உங்களுக்கான வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவு அப்படிங்கிறத உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா பல பேருடைய வாழ்க்கையில குரு வாக்காக என் மூலமாக நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இதில் நான் ஒரு கருவி தான், குரு தான் என்னை இயக்குகிறார். அது உங்களுக்குமே இந்த 2026 வெற்றியை தரட்டும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.